Venmurasu Mazhaippadal 55. பகுதி 11. முதற்களம். வாசிப்பது சந்தீப். முரசுக்கோபுரம் சபை மண்டபத்தின் வடக்கு மூலையில் தூக்கப்பட்ட கை போல நின்றது. அதன் முட்டி சுருட்டப்பட்டது போன்ற மேடையில் இரண்டாளுயர விட்டத்துடன் பெருமுரசம் அமர்ந்திருந்தது. அதன் இரு பக்கமும் எண்ணெய் எரிந்த பந்தங்கள் குழியாடியின் முன் நின்று சுடர அந்த ஒளியில் அதன் தோல் பரப்பு உயிருள்ளது போலத் தெரிந்தது. கீழே மகாமுற்றத்தின் அனைத்து ஒலிகளையும் அது உள்வாங்கி மெல்ல அதிர்ந்து கொண்டிருந்தது. அதன் பரப்பை தன் கைவிரல்களால் தொட்ட முரசறைவோனாகிய கச்சன் உருமம் யானையின் வயிற்றைத் தொட்டது போல உணர்ந்தான். கீழே மகாமுற்றத்தில் மாலை முதலே அனைத்துச் செயல்களும் விரைவு கொண்டிருந்தன. பெரிய எண்ணெய் பந்தங்கள் அமைக்கப்பட்ட தூண்கள் அருகே எண்ணெய் காப்பாளர்கள் நின்றிருந்தனர். குழியாடிகள் பிரதிபலித்த வெளிச்சங்கள் மகாமுற்றத்தின் மண்பரப்பில் செங்குருதி வட்டங்கள் போல விழுந்து கிடந்தன. அதைக் கடந்து சென்ற சேவகர்கள் நெருப்பென எரிந்து அணைந்தனர். அதன் முன் பறந்த சிறு பூச்சிகள் கனல் துளிகள் போலச் சுழன்று கொண்டிருந்தன. வந்து நின்ற பல்லக்குகளின் வெண்கலப் பூண்களிலும் கூரைக்குவையின் வளைவுகளிலும் செவ்வொளி குருதிப் பூச்சு போல மின்னியது. குளம்போசையும் சகடோசையும் எழ குதிரைகள் இழுத்த ரதங்கள் வந்து நின்றன. செவ்வொளி மின்னிய படைக்கலங்களுடன் வீரர்கள் ரதங்களை நோக்கி ஓடினர். ரதங்களில் வந்தவர்கள் விரைந்து நடந்து மண்டபத்துக்குள் செல்ல ரதங்களை சாரதிகள் கடிவாளம் பற்றி திருப்பிக் கொண்டு சென்று இருண்ட மறுமூலையில் வரிசையாக நிறுத்தினர். இருளுக்குள் காற்றில் ரதங்களின் கொடிகள் பறவைகள் சிறகடிப்பது போல பறந்தன. மேலும் மேலும் ரதங்கள் வந்தபடியிருந்தன. பல்லக்குகள் வந்தன, கிளம்பிச் சென்றன, மீண்டும் வந்தன. கச்சன் மேலிருந்து அவற்றை விழிவிரித்து நோக்கிக் கொண்டிருந்தான். அவனருகே முரசு மெல்ல விம்மிக் கொண்டிருந்ததை அவன் மட்டுமே கேட்டான். இரவின் குளிர் ஏறி வந்தபோது அவன் நெய்விளக்குகளின் அருகே நெருங்கி நின்று கொண்டான். காற்றில் அதன் பொறிகள் எழுந்து பறந்து வடதிசை நோக்கிச் சென்றன. எண்ணெய்க் குடுவையுடன் வந்த சேவகர்கள் மீண்டும் எண்ணெய் நிறைத்துச் சென்றார்கள். எப்போது கோல் விழும் என்று ஒருவன் கச்சனிடம் கேட்டான். தெரியவில்லை, ஆணை வரவேண்டும் என்றான் கச்சன். அதைவிட அந்த முரசிடமே கேட்கலாம் என்றான் எண்ணெயை அகப்பையால் அள்ளி விளக்கில் விட்ட துருமன். எண்ணெய் சொட்டாமல் கலத்தைத் தூக்கியபடி அவர்கள் இருவரும் படியிறங்கினர். கீழே அவர்களைப் போல 100 பணியாளர்கள் விளக்குகளுக்கு எண்ணெய் விடும் பணியில் இருந்தனர். அவர்களில் ஒருவன் அவனை நோக்கி, மண்டபத்துக்குள் சக்கரன் இருக்கிறானா துருமா என்றான்.
இல்லையே, நான் அவனை மடியில் அல்லவா கட்டி வைத்திருந்தேன். எங்கே விழுந்தானென்றே தெரியவில்லை என்றான் துருமன். எண்ணெய் அண்டாவை ஒரு சிறிய மரவண்டியில் வைத்து மெதுவாகத் தள்ளியபடி அவர்கள் மண்டபத்துக்குள் நுழைந்தனர். செல்லும் வழியில் திரிகருகத் தொடங்கியிருந்த விளக்குகளை நோக்கி எண்ணெய் ஊற்றியபடியே சென்றார்கள். விரிந்த மகாமண்டபம் நீள்வட்ட வடிவில் 1000 மரத்தூண்கள் மேல் குவை வடிவ கூரையுடன் அமைந்திருந்தது. வானம் போல உயரத்தில் வளைந்திருந்த வெண்சுண்ணம் பூசப்பட்டு கூரையில் இருந்து அலங்காரப் பாவட்டாக்கள் பூத்த கொன்றை வேங்கை மரங்கள் போல தொங்கி மெல்ல ஆடிக்கொண்டிருந்தன. 1000 தூண்களிலும் குழியாடியின் முன் ஏழுதறிகளில் சுடர்கள் அசையாமல் நின்ற நெய்விளக்குகள் அமைந்திருந்தன. ஆடிப்பாவைகளுடன் இணைந்து அவை பெரிய மலர்கொத்துக்கள் பூத்த அரளிச்செடிகள் போலத் தோன்றின. தேன்மெழுகும் கொம்பரக்கும் வெண்களிமண்ணுடன் கலந்து அரைத்து பூசப்பட்டு பளபளத்த மண்டபத்தின் விரிந்த மரத்தரையில் விளக்குகளின் ஒளி நீரில் என பிரதிபலித்தது. நூற்றுக்கணக்கான சேவகர்கள் மண்டபத்தில் பணியாற்றிக் கொண்டிருந்தனர். ஒளியை உள்ளனுப்பும் தாமரைச் சாளரங்களுக்கு வெளியே வெயிலை குளிர்வித்தனுப்பும் வெட்டிவேர் தட்டிகள் கட்டப்பட்டன. காற்றை மட்டும் அனுப்பும் மான்விழிச் சாளரங்கள் பெரிய பெட்டி ஒன்றுக்குள் திறந்தன. அந்தப் பெட்டிக்குள் ஈரமான நறுமண வேர்களைப் போட்டு மூடிக்கொண்டிருந்தனர். மண்டபத்தின் 12 காவல் மாடங்களிலும் ஒளிரும் வேல்களுடன் ஆமையோட்டு கவசம் அணிந்த வீரர்களை காவல் நிறுத்தி கட்டளைகளைப் போட்டுக் கொண்டிருந்தார் விப்ரர். உள்ளிருந்து வந்த ஜம்புகன், துருமா, உன்னை நூற்றுக்குடையோர் தேடினார் என்றபடி பெரிய மலர்கூடையை சுமந்து சென்றான். அதிலிருந்து நீர் சொட்டிக் கொண்டு சென்றது. அதென்ன வேட்டையாடிய பன்றியா? சிறுநீர் விட்டுக் கொண்டு செல்கிறது என்றான் துருமன். ஜம்புகன் திடுக்கிட்டு, உனக்கு நாவிலே சனி என்றபடி சென்றான். அவன் அடிபட்டுச் சாகும்போது நீயும்தான் அருகே சாவாய் என்றான் கூடையின் இன்னொரு முனையைப் பற்றியவன். ஆனால் அவனிருந்தால் வேலை சுமூகமாக நடக்கிறது என்று ஜம்புகன் சொன்னான். அவர்கள் மலர் மூட்டையைக் கொண்டு சென்று மண்டபத்தின் முகப்பில் இறக்கி பிரித்தனர். அதற்குள் யானை துதிக்கை கனத்துக்கு தாமரை மலர்களைக் கொண்டு கட்டப்பட்ட பெரிய மலர் மாலைகள் இருந்தன. இதென்ன யானை வடமா என்றான் ஜம்புகன். பார்த்தாயா, உனக்கும் நாக்கிலே சனி என்றான் துணைவன். இருளுக்கு அப்பால் இருள்குவைகள் அசைவது தெரிந்தது. ஜம்புகன் நோக்கியபோது அந்தரத்தில் கந்தர்வர்கள் போல இருவர் இருளில் நீந்தி வருவதைக் கண்டான். அவர்கள் மேல் பட்ட முரசு மேடையின் செவ்வொளி அவர்களை குளிர்கால நிலவின் செம்மையுடன் ஒளிரச் செய்தது. அவர்களுக்கு கீழே அலையடித்து வந்த யானை உடல்களை அவன் அதன் பின்னரே கண்டான். விடியப்போகிறது.
யானைகளை கொண்டு வந்துவிட்டார்கள் என்றான் துணைவன். யானைகள் அப்போதுதான் குளித்துவிட்டு மேற்குத் தடாகங்களில் இருந்து வந்திருந்தன. அவற்றின் அடிப்பகுதியில் தோலில் வழிந்த நீர் ஊறிச் சொட்டிக் கொண்டிருந்தது. இருண்ட நதியொன்று பெருகி வருவது போல மேலும் மேலும் யானைகள் வந்தபடியே இருந்தன. முதல் யானைகளை மகாமுற்றத்தின் இரு பக்கமும் வரிசையாக ஆணையிட்டு நிறுத்தினர். அடுத்து வந்த யானைகள் அவையே புரிந்து கொண்டு அணிவகுத்தன. சிறு குழந்தைகள் போல அவை தங்கள் இடங்களுக்காக முந்தி இடம் பிடித்ததும் சரியாக நின்றபின் ஆடியபடி ஓரக்கண்ணால் அருகே நின்ற யானைகளை நோக்கின. ஒரு யானை பாங் என ஓசை எழுப்பியது. அதன் பாகன் அதன் காதில் கையால் தட்டினான். பெரிய மரவண்டிகளில் ஏற்றப்பட்ட மரப்பெட்டிகளைக் கொண்டு வந்து யானைகளுக்கு முன்னால் வைத்து திறந்தனர். அவற்றிலிருந்து கனத்த முகபடாங்களை யானையைக் கொண்டே எடுக்கச் செய்து மத்தகத்தில் வைத்தனர். யானைகள் துதிக்கையால் முகபடாங்களைப் பற்றிக் கொள்ள அவற்றின் சரடுகளை யானைக் காதுகளிலும் கழுத்துப்பட்டைகளிலும் சேர்த்துக் கட்டினர். யானைகளால் தூக்கப்பட்டு சுருள விழுந்து மேலேறிய முகபடாங்கள் பொன்னிறப் பெருநாகம் படமெடுத்தது போல பிரமையெழுப்பின. முகபடாமில் இருந்த பொன்னிறப் பொய்வழிகளால் யானைகளின் தெய்வ விழிகள் மகாமுற்றத்தை வெறித்து நோக்க அவற்றின் குழந்தை விழிகள் ஒன்றை ஒன்று நோக்கி துதிக்கையை நீட்டி மூச்சு சீறிக்கொண்டன. யானைகளே தங்கள் அணிகளைத் தூக்கி பாகர்களுக்களித்தன. பாகர்கள் நின்று அவற்றைக் கட்டுவதற்கு தந்தங்களையும் கால்களையும் தூக்கிக் காட்டின. யானை உடலின் வெம்மையால் ஆவியழ அப்பகுதி செடிகளுக்கு நடுவே நிற்கும் உணர்வை எழுப்பியது. ஜம்புகன் சிறிய மூங்கிலேணிகளை தூண்கள் மேல் சாய்த்து அதிலேறி தூண்களில் தொற்றி மேலேறிச் சென்றான். உத்தரத்தில் அமர்ந்தபடி தாமரை மாலையுடன் சேர்த்துக் கட்டப்பட்ட கயிறை அவன் துணைவன் வீசியெறிய பிடித்துக் கொண்டான். அந்தச் சரடை பிடித்து இழுத்து தாமரை மாலையை மேலே தூக்கினான். மலர்த்தூண் போல அது கூரையிலிருந்து தொங்கியது. அதன் கீழே பெரிய மலர்கொத்து கனத்து ஆடியது. வண்டுகள் விருந்தினரை கடிக்காமலிருந்தால் போதும் என்றான் ஜம்புகன். உன் சனிவாயை மூடமாட்டாயா என்றான் துணைவன். ஜம்புகன் அங்கிருந்து நோக்கியபோது நூற்றுக்கணக்கான மலர்தூண்கள் மண்டபத்தின் முகப்பு முழுக்க மேலேறியிருப்பதைக் கண்டான். காலையில் இப்பகுதியே பூத்த வனம் போலிருக்கும் என்றான். காலையில் நம்மை இப்பகுதியில் நிற்க விடுவார்களா என்ன என்றான் துணைவன். யானைகளின் முகபடாங்கள் செவ்வொளியில் சுடர்ந்தன. யானைகள் ஆடியபோது பொன்னிற அசைவுகளாலான மெல்லிய நடனம் ஒன்று அங்கே நிறைந்தது.
மண்டபத்தின் உள்ளிருந்தே பெரிய கனத்த மரவுரிச் சுருளை விரித்துக் கொண்டு வந்தனர் எழுவர். விலகு விலகு என ஓசையிட்டபடி அவர்கள் அதை விரித்துக் கொண்டே சென்றார்கள். ஜம்புகன், காலகன் அண்ணா, எத்தனை பேர் படுக்கப் போகிறீர்கள் என்றான். மரவுரியை தள்ளிச் சென்றவன் மேலே நோக்கி, நீ என்ன அங்கே காய் பறிக்கிறாயா? இறங்கு என்றான். கைமறதியாக மலர் மாலையை பிடித்து இறங்கிவிடப் போகிறான் என்றான் இன்னொருவன். அந்த மரவுரிப் பாதையை அவர்கள் மகாமுற்றத்தின் முகப்பு வரை கொண்டு சென்று நிறுத்தினர். ஆளும் மண்ணில் மன்னர்களின் கால்கள் படக்கூடாதென்று நெறி என்றான் காலகன். நீ இப்படி இன்னொரு சொல் பேசினால் கழுதான் என்றான் துணைவன். நீங்களெல்லாம் ஒரே கூட்டம். நாக்காலேயே சாகப் போகிறவர்கள் என்றான். நாங்கள் ஒரே மூங்கில் மதுவை பகிர்ந்துண்பவர்கள் என்றான் காலகன். ஜம்புகனும் நானும் ஒரே ஊர் தெரியுமல்லவா? விடியத் தொடங்கிவிட்டது என்று துணைவன் கிழக்கில் எழுந்த மெல்லிய சிவப்புத் தீற்றலை நோக்கியபடி சொன்னான். அதைக் கேட்டது போல அரண்மனையின் கோட்டை முகப்பில் காஞ்சனம் முழங்கத் தொடங்கியது. காலகன் கன்னத்தில் போட்டுக்கொண்டு கும்பிட்டான். அவர்களைத் தாண்டிச் சென்ற நூற்றுவர் தலைவன், இன்னுமா இதைச் செய்கிறீர்கள் மூடர்களே? அங்கே ஆளில்லாமல் கண்ணன் கூச்சலிட்டுக் கொண்டிருக்கிறான். ஓடுங்கள் என்று சொல்லிவிட்டுச் சென்றான். ஆளில்லாமல் கூச்சலிட அவனுக்கென்ன பைத்தியமா என்றபடி காலகன் உள்ளே சென்றான். 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் சேர்ந்து விரிந்த மண்டபத்தரையில் ஈச்சையோலைப் பாய்களை விரித்துக் கொண்டிருந்தனர். அனைத்து தூண்களிலும் மலர் மாலைகளை தொங்கவிட்டுக் கொண்டிருந்தனர் சிலர். பாய்களுக்குமேல் கனத்த மரவுரி கம்பளங்கள் விரிக்கப்பட்டன. அவற்றின் மீது கம்பளிக் கம்பளங்கள் பரப்பப்பட்டன. மண்டபத்தின் சாளரங்கள் ஒளிபெற்றன. அப்பால் தொங்கிய வெட்டிவேர்த்தட்டிகளின் வழியாக வரிவரியாக வந்த மெல்லிய ஒளி உள்ளே நீண்டு சரிந்து சதுரமாக கிடந்தது. கம்பளங்கள் மேல் கால்கள் படக்கூடாது என்று நூற்றுவர் தலைவன் ஒருவன் ஆணையிட்டான். எத்தனை பேர் இங்கே அமர முடியும் என்று ஒரு கரிய இளைஞன் காலகனிடம் கேட்டான். வசதியாகவா வசதி குறைவாகவா என்றான் காலகன். அவன் வெண்ணிற விழிகள் திகைத்து உருள விழித்தான். யார் அமர்ந்தால் உனக்கென்ன என்றான் காலகன். நீ புதியவனா? அவன் ஆம், பணியில் சேர்ந்து 8 மாதமே ஆகிறது என்றான். இன்னும் 8 மாதத்தில் நீ வாயாடியாகவோ மோனியாகவோ ஆகிவிடுவாய். உன் பேரென்ன? பரிகன். பரிகனாக இருந்தால் சேவகனாக இருக்காதே.
சேவகனாக இருந்தால் பரிகனாக இருக்க முடியாது. அவன் மீண்டும் விழித்தான். வெளியே ஓசைகள் பெருகிக் கொண்டிருந்தன. விரிந்த முகவாயிலுக்கு அப்பால் அசையும் மனித உருவங்களின் நிழலாட்டம் மண்டபத்தின் உள்ளே நிறைந்திருந்தது. மணியோசைகள், குதிரைகளின் குளம்போசைகள், கட்டளைகள். விடியந்தோறும் ஓசைகள் பெருகிக் கொண்டிருந்தன. பரிகன் மெல்ல நடந்து வெளியே வந்து நோக்கினான். கண்ணைச் சுருங்க வைக்காத காலையிளவெயிலில் மகாமுற்றம் வண்ணங்கள் நிறைந்து ததும்பியது. மலர்வனங்கள், முகபடாங்கள், கொடிகள், பாவட்டாக்கள், சுட்டிகள். பிரமித்துப் போய் அவன் பார்த்தபடியே நின்றான். இருபக்கமும் கரிய கோட்டையாக பொன்னிற நடனமாக நீண்டிருந்த யானை வரிசைக்கு அப்பால் 108 பெரிய மலர் மாலைகள் தொங்கிய முகப்பில் 7-8 பேர் ஓடி வந்ததை பரிகன் கண்டான். அவர்களின் உடையும் தோற்றமும் அவனுடைய குலத்தைச் சேர்ந்த ஆயர்கள் என்று தோற்றமளித்தன. புழுதி படிந்த உடையும் பதற்றமான முகங்களுமாக அவர்கள் அந்த அலங்கார முற்றத்தை நோக்கி திகைத்து செயலிழந்து நின்றனர். காவலர் தலைவன் அவர்களை நோக்கி ஓடிச் சென்று, நில்லுங்கள். யார் உங்களை இங்கே அனுமதித்தது? யார் நீங்கள்? என்றான். பரிகன் முற்றத்தைக் கடந்து யானைகளின் நூற்றுக்கணக்கான துதிக்கை நெளிவுகள் வழியாக ஓடி அவர்களை அடைந்தான். அவர்கள் பேசும் மொழி காவலர் தலைவனுக்கு புரியவில்லை என்று தோன்றியது. அவர்கள் அனைவரும் ஒரே சமயம் பதற்றமாக கைகளை வீசி முகத்தை விதவிதமாகச் சுழித்து மிக விரைவாகப் பேசினார்கள். யார்? யார் நீங்கள்? என்றான் காவலர் தலைவன். இறையோரே, அவர்கள் எங்கள் ஊரைச் சேர்ந்தவர்கள், ஆயர் மக்கள் என்றான் பரிகன். என்ன சொல்கிறார்கள் என்று காவலர் தலைவன் கேட்டான். அவர்கள் அனைவரும் மீண்டும் ஒரே காலத்தில் கலைந்த குரல் கலவையாக பேசத் தொடங்கினர். பரிகன் மூத்தவரிடம், மூத்தாரே, நீங்கள் மட்டும் பேசுங்கள். நீங்கள் மட்டும் பேசுங்கள். மூத்தார் பேசட்டும், மற்றவர்கள் அமைதியாக இருங்கள் என்று கூவினான். அவர்கள் ஒவ்வொருவராக நிறுத்திக் கொள்ள மூத்தவர் இருகைகளையும் விரித்து புவிநடுக்கம் என்றார். நடுங்கும் கைகளை நீட்டி முகச் சுருக்கங்கள் சிலந்திவலை காற்றிலாடுவது போல சுருங்கி விரிய, அங்கே அங்கே எங்களூரில் புவிநடுக்கம் வந்திருக்கிறது. மலைகள் சரிந்தன. மண் பிளந்து நதி திசை மாறி என்று சொல்ல முடியாமல் திணறினார். பரிகன் சொல்லத் தொடங்குவதற்குள்ளாகவே காவலர் தலைவன் புரிந்துவிட்டது. இவர்களை இப்படியே அமைச்சர் விதுரரிடம் அழைத்துச் செல் என்றான். இது மங்கள நிகழ்வுக்கான இடம். இங்கே இச்செய்தி ஒலிக்கலாகாது. பரிகன் ஆம் என்றான். சாதாரணமாக அமைச்சரை பார்க்கப் போவது போலச் செல். எவரும் ஏதென்று கேட்கலாகாது. அதற்காகவே உன்னை அனுப்புகிறேன் என்றான். புரிகிறது இறையோரே என்றான் பரிகன். அவன் அவர்களிடம், மூத்தாரே வருக.
அமைச்சரைச் சென்று பார்த்து நிகழ்ந்ததைச் சொல்வோம் என்றான். அவர்கள் மீண்டும் ஒரே சமயம் பேசத் தொடங்கினர். கலைந்த பறவைகள் போல பேசியபடி அவனுடன் ஓட்டமும் நடையுமாக வந்தனர். புவி பிளந்துவிட்டது. உலகம் அழியப் போகிறது என்றான் ஒருவன். பூமியின் வாய்க்குள் தீ இருக்கிறது. தீதான் பூமாதேவியின் நாக்கு என்றான் இன்னொருவன். புகை வந்ததை நான் கண்டேன். மலையுச்சியில் இருந்த பாறை அசைந்து யானை போல கீழிறங்கி ஓடி வந்தது. வந்த வழியிலிருந்த அனைத்துப் பாறைகளையும் அது உடைத்து உருட்டியது. பாறைகள் மழை வெள்ளம் போல காட்டுக்குள் புகுந்தன. அவர்களின் கன்றுகள் நூற்றுக்கணக்கில் பாறைகள் விழுந்து இறந்திருந்தன. புவி பிளந்த இடத்திலிருந்த காடே அழிந்துவிட்டிருந்தது. புவி பிளந்த தடம் பெரிய மீன்வாய் போல திறந்திருக்கிறது. அதற்குள் நெருப்பு குதித்து ஆவி எழுகிறது என்றார்கள். கந்தக வாடை என்று கிழவர் சொன்னார். கந்தகச் சுனைகள் அங்கே மலைகளுக்கு அப்பால் உள்ளன. அவற்றில் இருந்து வரும் அதே வாடை. அவர்கள் கூவியபடியே வந்தனர். உள்ளே கொந்தளித்த எண்ணங்களால் உடல் நிலை கொள்ளாதவர்களாக எம்பி எம்பி குதித்தபடியும் கைகளில் இருந்த வளைதடிகளை சுழற்றியபடியும் வந்தனர். அச்சத்தை விடவும் கிளர்ச்சிதான் அவர்களிடமிருந்தது என்று பரிகன் நினைத்தான். விதுரனின் மாளிகை முற்றத்தில் நின்ற காவலனிடம் அவர்களை அமைச்சரை பார்க்கும்படி மகாமண்டபத்துக் காவலர் தலைவன் அனுப்பியதாகச் சொல்லி உள்ளே அழைத்துச் சென்றான். விதுரன் இரவு துயிலவில்லை என்றார் மாளிகை ஸ்தானிகர். அவன் காலை நீராடிக் கொண்டிருப்பதாகவும் காத்திருக்கும்படியும் சொன்னார். விதுரனுக்காக அந்த கூடத்தில் 50க்கும் மேற்பட்ட ஓலை நாயகங்களும் ஸ்தானிகர்களும் ஸ்ரீகாரியக்காரர்களும் அதிகாரிகளும் நின்றிருந்தனர். அனைவருமே தங்கள் அலுவல்களின் அவசரத்துடன் வாயிலையே எட்டி நோக்கிக் கொண்டிருந்தனர். அனைவரும் நீராடி புத்தாடையும் நகைகளும் படைக்கலங்களும் அணிந்திருந்தனர். அனைவர் கண்களிலும் இரவு துயிலாத சிவப்பும் தசைத் தொய்வும் இருந்தன. கதவு திறந்து வெளியே வந்த விதுரன் முதலில் அவர்களைத்தான் நோக்கினான். கைசுட்டி அவர்களை உள்ளே அழைத்துக் கொண்டு சென்றபின் கதவை மூடினான். அவனுடன் சோமரும் உள்ளே நுழைந்தார். அவர்கள் விதுரன் கேட்பதற்குள்ளாகவே சொல்லத் தொடங்கினர். சில சொற்களிலேயே அவர்கள் சொல்வதென்ன என்று விதுரன் புரிந்து கொண்டான். அவர்கள் சொல்லச் சொல்ல செவிகூர்ந்து கேட்பது போல அவன் தலையசைத்தாலும் அவன் அடுத்து செய்ய வேண்டியவற்றைத்தான் சிந்திக்கிறான் என பரிகன் உணர்ந்தான். அவர்களை அமைதிப்படுத்திவிட்டு விலகி வந்து சோமரிடம், இமயத்தின் அடிவாரத்தில் புவியதிர்வும் பிளப்பும் இயல்பாக நிகழ்வனதான். இவர்களின் ஊரில் இப்போதுதான் நிகழ்கின்றன போலும் என்றான். ஆனால் இச்செய்தியுடன் இவர்கள் வந்த வேளை எனத் தொடங்கிய சோமரை கையமர்த்தி, ஆம், இவர்களை விழவு முடிவது வரை எவரும் பார்க்கலாகாது. சிறை வைத்தலும் நன்றே.
இவர்கள் வந்தபோது மண்டப முகப்பில் இருந்த காவலர்கள் அனைவரையும் விழா முடிவு வரை சிறை வைத்து விடுங்கள். ஒரு சொல் கூட எங்கும் ஒலிக்கலாகாது என்றான். ஆம் என்று சோமர் தலைவணங்கினார். விதுரன் வெளியே வந்து அங்கே அவனுக்காக காத்து நின்றவர்களை இருவர் இருவராக வரச் சொல்லி ஓரிரு வரிகளில் அவர்களின் தரப்பைக் கேட்டு ஆணைகளும் பரிந்துரைகளும் அளித்த பின் வெளியே வந்து தன் ரதத்தில் ஏறிக்கொண்டான். மகாமண்டபத்துக்கு என்று அவன் ஆணையிட்டதும் குதிரை நகரச்சாலை வழியாக விரைந்தோடத் தொடங்கியது. மகாமண்டபத்தின் முற்றத்தை அவன் அடைந்து இறங்கி அலங்காரங்களை நோக்கினான். விப்ரர் அவனிடம் வந்து, முறையறிவிப்பு அளிக்கப்படலாமே, அனைத்து பணிகளும் முடிந்துவிட்டன என்றார். அவன் நான்கு பக்கமும் நோக்கிய பின் தலையை அசைத்தான். விப்ரர் தனக்குப் பின்னால் நின்ற காவலர் தலைவரிடம் மெல்ல ஆணையைச் சொன்னார். அவன் திரும்பி முரசுக்கோபுரத்தை நோக்கி கையை அசைத்தான். மேடை மேல் நின்றிருந்த கச்சன் தன் முரசுக்கோல்களை கையிலெடுத்தான். அவற்றின் மரருளை முனைகளைச் சுழற்றி தோல் பரப்பில் அறைந்தான். அக்கணம் வரை முரசுக்குள் தேங்கி சுழன்று கொண்டிருந்த ஒலியனைத்தும் பெருமுழக்கமாக மாறி எழுந்து காற்றை மோதின. இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.